கத்தாரில் வெள்ளிக்கிழமையும் அதுமாக ஒரு பிரம்மாண்டம், அதுவும் விளையாட்டு போட்டியில நடந்துட்டு இருக்குது. த்ரோ பால் விளையாட்டு போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் கத்தார் இளைஞர் தமிழ் சங்கம் ரொம்ப அழகா பிரம்மாண்டமா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அவங்க அதோட ஃபவுண்டர்கிட்ட நம்ம பேச வேணாமா? அதோ அதுக்காகவே புடிச்சிட்டு வந்து எவ்வளவு பிஸியா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்காக இந்த இன்டர்வியூ கொடுத்துருங்க அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். வணக்கம் சத்யராஜ் அவர்களே.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். எப்படி இப்படி ஒரு பிரம்மாண்டம் இதை துவங்க வேண்டும்னு எப்படி உங்களுக்கு அந்த எண்ணம் தோணுச்சு?
ஆக்சுவலாக எனக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்போர்ட்ஸ் மேன். நம்ம இப்போ கத்தார் வெளிநாட்டில் வந்து வாழ்ந்துருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபேமிலி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஜெயில் ஒரு வாழ்க்கையாட்டு இருக்கு. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாசத்துல ஒவ்வொரு ப்ரோக்ராம் குடும்பத்தோட ஒரு ஃபேமிலி ப்ரோக்ராம்னு சொல்லி போட்டு நம்ம தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப்னு சொல்லி போட்டு நான் என்னோட சுற்றி இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ப்ளஸ் என்னோட டீம், அதே மாதிரி ஒரு லேடிஸ் டீம்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் நாங்கள் ஜஸ்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணது ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி தாங்க. அதுக்கப்புறமே அப்படியே ஸ்டார்ட் ஆகி கண்டினியூ போகும்போது மேக்சிமம் நாங்கள் எதுவுமே ஒரு ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் இதுதான் பர்டிகுலராக யாருமே சொல்லாமல் இருந்தாலுமே கத்தாரில் இவ்வளோ பேர் எங்களுக்கு லைக் பண்ணி ப்ளஸ் எங்களோட ஃபங்க்ஷனுக்காக இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு உண்மையாகவே எனக்கோட காட் பிளஸ் ஒரு ஆண்டவனா வேண்டிக்கணும். கண்டிப்பாகவே ஒரு மனசு ஒரு நல்ல இருந்தால் தான் நினைக்கிறேன். அது மாதிரி எனக்கு ஒரு நல்ல மனசு இருந்தனால நான் எல்லாருக்கும் ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சனால இந்த ஸ்போர்ட்ஸுக்காக நான் கொண்டு வந்திருக்கேங்க. அதே மாதிரி கம்மிங் ஈச் மந்த்துக்கு எல்லா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஸ்போர்ட்ஸ் நடத்துன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. இந்த வெற்றிக்கு காரணம் ஒன்று நான் மட்டும் இல்லைங்க. இந்த லாஸ்ட் ஒரு 15 டேஸாக வந்து ஜஸ்ட் எனக்கு ஒரு சிஸ்டர்ஸுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 sisters வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்காங்க. உண்மையாவே எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க ஒவ்வொரு நாட்டி ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பி அண்ணா இப்படி நடத்தணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும்போது நம்ம ஒன்னால முடியலன்னா போய் கீழே விழுகும்போது கூட அவங்க எடுத்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி போட்டு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த இது ஃபர்ஸ்டோட சப்போர்ட். செகண்ட் பாத்தீங்கன்னா இதுல முக்கிய முக்கியம் பாத்தீங்கன்னா என்னோட டீம்ஸ். இதுல நான் மட்டும் ஃபவுண்டர்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு ஃபவுண்டர்ஸ் பில்டிங் பண்ணுமான்னு சொன்னாங்களா, மண்ணில் இருந்து தோண்டிலிருந்து கம்பி வச்சு காங்கிரீட் போட்டதுல இருக்கு டீம் ஒர்க். இந்த டீம் ஒர்க்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா GSR என்னோட தமிழ் பசங்கன்னு சொல்லி போட்டு ஒரு பசங்க இருக்காங்க.
அது அந்த பசங்க எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜிஎஸ்ஆர்னு சொல்லி போட்டு ஒரு லேடிஸ் டீம் ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அதோட மற்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல ஸ்பான்சர்டு, நம்ம எது கேட்காம அவங்களா வாலண்டரியா வந்து எனக்கு நிறைய ஸ்பான்சர்டு வந்து நான் பண்றப்பா அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. இருந்து இந்த அவங்கெல்லாம் ஸ்பான்சர்டு பிளஸ் சீஃப் கெஸ்ட், அதோட பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட நைட்டோட நைட் இந்த ஒரு வாரமாவே எல்லாரோட பிராக்டிஸ் பண்ணி அந்த குழந்தைங்களோட ஃபேமிலிஸ், ஹஸ்பண்டு ஃபேமிலிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊர் திருவிழாவாட்ட எல்லாருமே வந்து எங்கிட்ட ஒருத்தர் கூட இந்த கம்ப்ளைண்ட் சொல்லாம நீட்டா பண்ணி கொடுத்தோம். அவங்க எனக்கு அந்த ஃபேமிலிஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வீடு, படுக்கிறதுக்கு சாப்பாடு, நல்லா சுத்தம் இருக்கணும். இது மட்டும் பண்ணி கொடுக்கணும். அதோட எய்ம்ல தான் இவங்க வந்தவங்களுக்கு நல்ல இடம் கொடுக்கணும். அது நான் செஞ்சு கொடுத்தேன். வர்றவங்களுக்கு தண்ணியோ சாப்பாடோ, முக்கியம் சாப்பாடு. எனக்கு பொறுத்தளவு இந்த ஃபங்க்ஷன்ல வந்து நிறைய பேசுறது பாத்தீங்கன்னா நம்ம என்னோட பிரதர்னு சொல்லிட்டு இருக்க ரம் சதீஷ், சோலா சதீஷ் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் அண்ணா நல்லா சமைச்சு கொடுக்கணும், நல்லா சாப்பிடணும். அப்ப அந்த சமைச்சு கொடுத்து அழகா எல்லாருக்கும் ரொம்ப திருப்தி கொடுத்தது. ஒரு வாய் மதியம் சாப்பிட்டோம்னா எல்லாரோட ஃபேமிலிஸ், ஆனா நம்ம ஊர்ல விசேஷத்துல மாற மாற கறி சோறு ஆட்டம் சாப்பிட்டாங்க, அது மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிச்சு. அதே மாதிரி யாருக்கு என்ன குறை இல்லாம, நான் மட்டும் இல்லாம என்னோட டீம்மேட்ஸ், என்கிட்ட வந்து ஆர்கனைசேஷன்ஸ் பிளஸ் ஸ்பான்சர்டு கெஸ்ட் இவங்க எல்லாருமே போய் தொடர்ந்து என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப ரொம்ப ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆம்பளைக்கு பின்னாடி ஒரு லேடி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி என் ஒய்ஃப் வந்து பின்னாடி மட்டும் இல்லைங்க, முன்னாடி மட்டும் இல்லைங்க, என் சுத்தியே எல்லாமே இருக்கு. நான் எது பண்ணாலும் மாட்டிடுவேன். அது மாதிரி என் ஒய்ஃப் வந்து இத்தனைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு சப்போர்ட் வந்து ஃபேமிலி பாத்தீங்கன்னா என் ஒய்ஃப் தாங்க. என் ஒய்ஃப் ஸ்போர்ட்ஸ்னா எனக்கு வந்து ரொம்பவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். என்னை எப்படி கேர் பண்ணுவாங்களோ அதே மாதிரி என்னோட டீம்மேட்ஸ் எல்லாரையும் வந்து ஒரு பிரதர் ஆட்ட ஒரு ஃபேமிலியாட்ட நாங்கள ஒட்டுக்காதான் இருப்போம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் என்கிட்ட இருக்காங்க. அப்ப வந்து நான் ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கிறனால எங்க நல்லா பழகி இருக்காங்க. அந்தோட விசுவாசி தான் எங்க பசங்க எல்லாமே. நானும் அப்படி இருக்கோம். இதுக்கு மேல இனிமேல் இப்படி இருப்போம். இப்ப வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஆடியன்ஸுங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப நன்றி. அதே மாதிரி பிளேயர்ஸ்க்கு ரொம்ப ஆல் the best எல்லாருக்குமே. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த் எடுத்திருப்பாங்க. மேபி ஃபர்ஸ்ட் செகண்ட் தோத்து போனவங்களுக்கு வந்து அவங்க விட போக மாட்டாங்க, மறுபடியும் கண்டினியூ வந்து விளையாடுவாங்க. ஏன்னா அவங்க இப்பதான் த்ரோ பால் இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க ஒரு 1 வீக்ல, பரவாயில்ல இந்த அளவுக்கு விளையாடுறாங்க. அவங்க மறுபடியும் இன்னொரு 1 மந்த் 2 மந்த் பிராக்டிஸ் பண்ணும்போது மறுபடியும் ஒரு மேட்ச் நடத்தும் போது இதுல இன்னொரு 4 டீம் எக்ஸ்ட்ரா ஆவாங்க. ஃபர்ஸ்ட் கத்தார்ல பாத்தீங்கன்னா ஒரு டீம் தான் இருந்தது த்ரோ பால்ல. இப்ப பாத்தீங்கன்னா 14 13 டீம் ஆயிருச்சு. இது மாதிரிதான் எல்லாமே ஒத்துமை. நம்ம தமிழ் இந்த மாதிரி ஒத்துமை சேரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி நீங்க ஸ்கை தமிழ்ல வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி சிஸ்டர்.
ஆனா அப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி, இங்க வந்த லேடிஸ் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நாள் போனதே எங்களுக்கு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஆட்டம் பாட்டம்னு நாங்க எங்களையே மறந்து நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம். நாங்க அந்த பறை, அந்த ட்ரம்ஸ் இதெல்லாம் கொண்டு வரணும்னு எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா வந்தது?
நம்ம ஊர்ல இதே மாதிரிதான் திருவிழாவில் நான் வருஷம் வருஷம் இங்க வெக்கேஷன்ல இருந்து போகும்போது வருஷத்துக்கு 2-3 வாட்டி போவேன். நான் வருஷத்துக்கு இதே மாதிரிதான் எங்க ஊர்ல இருக்கிற எல்லாவோட மதம் எல்லாரும் நான் ஒட்டுக்கா சேர்க்கணும்னு என்னோட ஆசை. ஊர்ல போனாலும் சேம் இதே மாதிரிதான். இங்க வந்திருக்கிற 500 பார்த்தா நம்ம ஊர்ல வந்தாலும் 5000 பேர் வந்திருப்பாங்க. அதுதான் என்னோட நோக்கம். ஊர்ல இருக்கும்போது இந்த அரசியல மத்த கட்சி இந்த கட்சி எல்லாரும் அமைப்பு சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஊருக்காக எல்லாரும் காமனா வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வருஷம் வருஷம் இதை பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு கொஞ்சம் மீன்ஸ் நிறைய அமைப்பு இருக்காங்க. இப்ப எல்லா அமைப்பும் சொல்லி வெற்றி தமிழ் அமைப்பு, அதுல நானும் அந்த குரூப்ல இருக்கேன். அப்ப எல்லா மெசேஜும் பார்ப்பேன். சரி நாங்களும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு காமன் ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லி போட்டு இதுக்கு முழுக்க முழுக்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. தமிழ் சங்கம், MKP, OTP, சிலம்பு சரவணன், இந்த மாதிரி ரூபன், இந்த மாதிரி எல்லாரோட A to Z எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க.